தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தம் குறித்து வேதத்திலிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளும் நேற்று படித்த அதே வசனம் ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக இருந்தாலே மறுரூபப்படுங்கள். நேற்று எப்படியாக அந்த பகுத்தறிய வேண்டும், அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். அப்ப அந்த சித்தத்தின்படி வாழ வேண்டுமானால், அந்த தேவனுடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் அந்த ரட்சிப்பு நிறைவேற வேண்டுமானால், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல், இந்த உலகத்திற்கு ஏற்ற விதமா நீங்க வாழாம, இந்த உலகத்துக்கு ஏற்ற விதமா உங்களை நீங்க மாத்தாம, தேவனுடைய சித்தம் என்ன என்று அறிந்து அதன்படி வாழ வேண்டும். அது மட்டுமில்ல, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்ன என்று பகுத்தறியத்தக்கதாக அவருடைய நன்மை, அவருடைய பிரியம் என்ன என்பதை கண்டுகொள்ள வேண்டும். அவருடைய நன்மை என்ன, அவருக்கு பிரியமான காரியம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தவன் தான் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டான். இப்ப நாங்க ரட்சிப்பு நிறைவேற வேண்டுமானால், அவருடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால், உலகத்திற்கு ஏற்ற விதமாக, உலகத்துல தானே வாழ்றோம் பிரதர், உலகத்துல இருக்கிற சில காரியங்களை நாங்க செய்யத்தானே வேணும், நாங்களும் ஒத்து போகத்தானே வேணும், இல்லாட்ட எங்களால வாழ முடியாது என்று தேவனுக்கு விரோதமாக, வார்த்தைக்கு விரோதமாக, சித்தத்துக்கு விரோதமாக வாழுவோமா இருந்தால் நாங்கள் தேவ சித்தம் செய்கிறவர்களும் அல்ல. அந்த தேவ சித்தமான அந்த பிரதான அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொள்ளுகிறவர்களும் அல்ல. பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாய் இருக்குமா? என்னை தேவனிடத்துல கொண்டு போய் சேர்க்குமா? இது தேவனுக்கு பிரியமா? தேவன் இதை செய்தால் என்னை ஏற்றுக்கொள்வாரா? நித்தியத்துக்குள்ளே நான் பிரவேசிக்க முடியுமா? அந்த மகிமைக்குள்ளே நான் பிரவேசிக்க முடியுமா என்று எல்லா காரியத்தையும் ஆராய்கிற, சரியாயிருக்குமா என்று பார்க்கிற அந்த பவுலை போல வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கும் உங்களுக்கும் உண்டு. ஆகவே ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.